ஆன் பண்ணிக்க.
மருந்தா கழுத்து கீழே
மஞ்சள்
அது வெட்டி விட்டுருச்சு. இது வலை.
அதான் முந்த முடியல.
வலை வலை வெட்டினது. சரி.
நல்ல காயம்.
காயம். சரி, என்ன வலி வலிக்குதா இருக்கு. ஆ
வலையில மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணும்? வெட்டி தான் விட்டுரும். நம்ம கைகளையே எப்படி வலை வெட்டுது?
வலையில. ம்.
என்ன நல்லா ஆக்டிவா இருக்கு.
ஆ போகுது. தெம்பா இருக்கு.
ஓடினா சரி, போவோம்.
ஆ
ஓடிடும் ஓடிடும்.
தப்பிச்சு ஒன்றா சரி.
அம்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்கம்மா. அதில் இந்த அதில் இதுல
எதுல? மஞ்சத்தூள்ல.
கொஞ்சம் நேரம் தண்ணி கலக்கிற மாதிரி.
மஞ்சள் மஞ்சள்
ஆ ஆ போதும் போதும் போதும்.
வலையில கிடந்ததுனால.
ஆ வெட்டி பிடிச்சல, அது முண்டை முண்டை அறுத்து விடும்ல.
ஆமா, வலை அது அந்த அந்த வலை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அதனால தான் அவங்க முண்டை முடியாமல் கடந்தது அது.
ஆ ஆ
இல்ல இது சேட்டை கூட
ஆ
சேட்டை கூட.
சரியான சேட்டையா இருக்கும்.
சட்டை கலர்.
சுத்தமா இது குறைஞ்சபட்சம் எட்டு அடிக்கு மேலதான்
எட்டு
எட்டு அடி, எட்டு அடிக்கு
இருக்கு.
அடிக்கு மேலே இருக்கும்.
மேலே இருக்கும். எட்டு அடிக்கு மேலே இருக்கும்.
ம்
எவ்வளவு பெரிய இது, வீட்டுக்குள்ள எவ்வளவு பக்கத்துல வந்து கிடந்திருக்க.
ம் ஆ ஆ
ஆ
சாக்கு எடுத்துறாங்க, சாக்க
இந்த சாக்கு கொடுங்க.
நீங்க பாருங்க, பின்னாடி போட்டிருக்கு.
இந்த அந்த அந்த இருக்கு.
இல்லை, இந்த இருக்கு. புது சாக்கு, இந்த இருக்கு. புது சாக்கு கொண்டு வரும்.
எனக்கு தலை கருப்பாக இருந்தோடனே சந்தேகம் வந்துருச்சு.
இது
ம்
ஆ.
இவ்வளோ முரடு இருக்கிற ஓட பார்ப்போமா, பக்கத்தில் என்ன பார்ப்போமா?
ம் அதான்.
இவ்வளோ முரடு என்ன வேகமாக இது பண்ணியிருக்கான்.
ஆ
ம் ஓகே,
ஐயோ அம்மா,
சும்மா பக்கத்துல எடுங்கண்ணே.
பக்கத்தில் இருக்குங்க.
இன்னையிலிருந்து வேற இடம் மாற்றப்படுது.
வீடு காலி பண்ணி போறீங்க வேற
ஆ ரைட்டு. ஆ அது சொல்கிறதுக்கு போயிடும்.
வீடு காலி பண்ணி ஒரு இந்த இடத்த விட்டு.
தலை வேலையா இருக்குங்க.
ம்
சரி. சத்தோட்டம் இருக்கா?
ஏன் அது என்னது? பாம்பு சாதியா?
இன்னொரு சுத்து அப்படி சுத்தி போ, அப்புறமா கட்டு.
நல்லதுக்கு மட்டும்தான் காட்டிக்கணும்.
ம் ம் ஆமாம்.
கீழே பிடிச்சி தலையை மேலே வச்சுக்கணும். இதெல்லாம் கீழே சொருனா அப்படியே கீழே இருக்கும்.
ம்.